வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். முப்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் திரிகிரக யோகத்தால் வாழ்க்கையில் உச்சத்தை தொடப்போகும் மூன்று ராசிக்காரர்கள் இவங்க தான். அது எந்தெந்த ராசியினர் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் திரிகிரக யோகம் என்று அழைக்கப்படும் ஒரு கிரக பெயர்ச்சி நடைபெற இருக்கின்றது. இந்த அற்புதமான நிகழ்வு மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணையப் போகின்றது. மார்ச் மாதத்தில் சூரியனும் சனியும் மற்றும் சுக்கிரன் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் இணைகிறார்கள். இந்த அரிய நிகழ்வு குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில் நேர்மையான மாற்றங்களையும் வழங்கும் என்று கணிக்கப்படுகின்றது. இந்த திரிகிரக யோகத்தால் பயனடைபவர்கள் அதிர்ஷ்டம், வெற்றி, சக்தி மற்றும் சமுதாயத்தில் அந்தஸ்து கிடைக்கும். திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டமடைய போகும் ராசிக்காரர்கள் யார் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகம் சாதகமான மாற்றங்களை வழங்கப் போகின்றது. வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் அவர்களுக்கு வெற்றியும் குவிக்கும். வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்பு போன்ற பெரிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் பெறலாம். அலுவலகத்தில் உங்கள் முயற்சிகள் மற்றும் திறமைகள் அலுவலகத்தில் உங்கள் முயற்சிகள் மற்றும் திறமைகள் அங்கீகரிக்கப்பட வாய்ப்புள்ளது. மேலும் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். நிதி ரீதியாக நீங்கள் பணத்தை சேமித்தால் வெற்றி பெறலாம். இது உங்கள் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். தனிப்பட்ட அல்லது வணிக நோக்கங்களாக நீங்கள் ஒரு நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் பல லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாகுவது தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கப் போகின்றது. இந்த சுப யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறுதலையும் ஆரம்ப வாழ்க்கையில் தரப்போகின்றது. சொத்து அல்லது வாகனம் போன்ற கூடுதல் சொத்துக்களை வழங்குவதற்கு அதிர்ஷ்டம் கூடி வரும். உங்கள் குடும்ப சூழல் இணக்கமாக இருக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்கள் உறவுகள் வலுவடையும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடனான நெருக்கம் அதிகரிக்கலாம். இது உங்களை உணர்வு ரீதியாக பலப்படுத்தலாம். சமுதாயத்தில் உங்கள் இமேஜ் மேம்படும். இதன் விளைவாக மரியாதை மற்றும் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த திரிகிரக யோகம் அவர்களின் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்ல போகின்றது.
அடுத்ததாக மீனம். மீன ராசியில் பிறந்தவர்கள் திரிகிரக யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை அளிக்கப் போகின்றது. ஏனெனில் இந்த அரிய கிரகத்தின் நிலை உங்கள் ராசியிலேயே உருவாகின்றது. இந்த சக்தி வாய்ந்த கிரக நிலை உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகளை தாண்டி வர உதவும். வியாபாரிகளுக்கு இந்த யோகம் புதிய வாய்ப்புகளை வழங்குகின்றது. கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் பெரிய ஒப்பந்தங்களையும் பெறலாம். தொழில் முனைவோர் மற்றும் பணியில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரை திருமணமாகாதவர்கள் தங்கள் உறவில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்பார்கள். திருமணம் ஆகாதவர்கள் அவர்களுக்கு பொருத்தமான ஒரு வரனை சந்திக்கலாம். இந்த சாதகமான கட்டம் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்தையும் செழிப்பையும் ஊக்குவிக்கின்றது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.